அடைமழை, நள்ளிரவு, கொட்டி தீராத மழை. யாரோ மெதுவாக கதவை தட்டினார்கள். அலுப்பான கண்களை துடைத்தபடி மகன் கேட்டான், யார் இந்த நேரத்துல? கதவு திறந்ததும் முழு ஷோக்குடன் நனைந்து நடுங்கிக் கொண்டிருந்தார் அவரின் தந்தை. அப்பா, இந்த நேரத்துல என்னாச்சு? வயதின் சோர்வோடு ஒரு பலவீனமான புன்னகை. டேய், உன்னை தொந்தரவு செய்ய வேணான்னு தான் நினைச்சேன். வீட்டு ஓனரு இன்னைக்கே குடியிருப்பை காலி பண்ண சொன்னார்ரா. எங்க போறதுன்னு எனக்கு தெரிலடா, அதனால தான்டா வந்தேன். மகன் மெதுவாக ஒரு ஆள் மூச்சு விட்டு விட்டு, அப்பா இவ்வளவு லேட்டா வரணுமா? என் மனைவிக்கு தான் இது பிடிக்காதுன்னு தெரியும்லப்பா. அதற்கு உள்ளே இருந்து ஒரு கோப குரல், மீண்டும் உங்க அப்பாவா? இந்த கிழவன் இப்ப எதுக்கு இங்க வந்தாப்புல? அவர் அவங்க அக்கா வீட்டுக்கு போக சொல்லுங்க. அதை கேட்டவுடன் தந்தையின் தலை மேலும் குனிந்தது. பரவாயில்ல மகனே, நான் போயிடுறேன், சும்மா வரத்தான் நினைச்சேன். மழையில் நனைந்து பாதையில் மெதுவாக திரும்பி நடந்து சென்றார். அந்த நொடியில் கூட மகன் அவரை நிறுத்தவில்லை. அந்த இரவு முழுக்க உறக்கம் அவனை தொடவே இல்லை. தந்தையின் நனைந்த முகம், அந்த வார்த்தைகள் இதயம் குத்தியது. காலையில் எழுந்தவுடன் முதல் வேலையாக தனது இருசக்கர வாகனத்தை அலறவிட்டு நேராக அந்த சிறிய வாடகை அறைக்கு சென்றான். அங்கு கதவு திறந்தே இருந்தது. அதில் ஒரே ஒரு காகிதம் அதில் எழுதப்பட்டிருந்தது. இனிமே நான் உன்னை தொந்தரவு செய்ய மாட்டேன் என் அன்பு மகனே. நீ சின்னவனா இருந்தப்போ உனக்கு ஒரு வீடு வேணும்னு நான் பகல்லையும் நைட்லேயும் வேலை செஞ்சேன்டா. அந்த வீடு இன்னைக்கு உனக்கு தாண்டா எழுதி வச்சிருக்கேன். அந்த கிழிந்த உரையில் அவன் தற்போது வசிக்கும் வீட்டின் நிலப்பத்திரம். நீ என் மகன்தான். இந்த உலகத்துல எல்லாரும் கதவு மூடினாலும் உனக்காக என் இதயம் எப்போதும் திறந்துதான்டா இருக்கும். நான் உன் அம்மாவிடம் போறேன்டா. மகனின் கண்களில் நீர் பெருகியது. தன்னை ஒருபோதும் மறக்காத தந்தையை அவன்தான் அந்த இரவில் மறுத்துவிட்டான். இன்னும் உங்களுக்கு ஒரு பெற்றோர் உயிரோடு இருந்தாங்கன்னா அவர்களுக்கு தயவு செய்து அழைப்பு கொடுங்க. யாரையும் வெறுக்காதீங்க.